கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று பல முக்கியமான மக்களுக்கு பயனுள்ள பல்வேறு செய்திகள் வழங்குவதற்கு வந்திருக்கின்றேன். எனவே மிகவும் முக்கியமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். எனவே இந்த காணொலிக்கு, கணேசன் குரல் காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளைக்கொண்டை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மக்களுக்கு நிவாரணம், இந்த மியன்மார் அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு நிவாரணம் கிடைத்திருக்கின்றது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அதாவது உலர் உணவுப் பொருட்கள் வழங்குவதற்காக மியன்மார் அரசு 500 மெட்ரிக் டன் அரிசியை வழங்கியிருக்கின்றது. முறைப்படி நேற்று திங்கட்கிழமை இந்த வழங்கல், அரிசி வழங்கல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மியன்மார் தூதுவர் இலங்கையினுடைய அமைச்சர் ஒருவருக்கு நேரடியாக கையளித்திருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும், மேலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்க உலக வங்கி நிதி உதவி அளித்திருக்கின்றது என்று இலங்கையினுடைய பிரதான அமைச்சர் ஒரு அறிவிப்பை வழங்கியிருக்கின்றார். மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்கள் எதிர்வரும் நாட்களில் கிடைப்பதற்கு சாத்தியமான வேலைப்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இந்த செய்திகளுடன் செம்மணியினுடைய மூன்றாம் கட்ட அகழ்வு மார்ச் மாதம் 16ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். செம்மணி மனித புதைகுழிக்குள் தேங்கி நின்ற நீர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றது. இது அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. செம்மணி மனித புதைகுழிக்குள் தேங்கி நின்ற மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கைகளை யாழ் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார் மேற்பார்வையில் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்றது என்று சொல்லி கிவிலோயா திட்டத்தில் தமிழர் தரப்பால் சிங்கள தரப்புக்கு சிங்கள மிகப்பெரிய ஒரு அமைச்சர் கூட்டத்திற்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அநேகமாக இந்த வடக்கு கிழக்கில் கொண்டுவரப்பட்ட மகாவலி அபிவிருத்தி திட்டத்தில் தமிழர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு சிங்களவர்களுடைய குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு தமிழர் சிங்களவர்களுக்கு இடையில பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டது. இதே போலதான் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கி கிவிலோயா திட்டம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. மஹிந்த தரப்பால் முன்மொழியப்பட்ட இந்த திட்டம் தற்பொழுது அனுரா தரப்பால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே அனுராவும் தற்பொழுது மஹிந்தவருடைய பாணியில தான் அனைத்து செயற்பாடுகளும் செய்து வருகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பல்வேறு இடங்களில் சுட்டி காட்டியிருக்கிறோம். அனுராவுடைய செயற்பாடுகள் கூட தற்பொழுது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகின்றது. எனவே இந்த திட்டத்தினூடாக சிங்கள குடியேற்றங்கள் இந்த பகுதியில் ஏற்படுத்தப்பட்டு தமிழ் சிங்களவர்களுக்கு இடையிலான மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை உருவாக்கப் போகிறது என்று சொல்லி இந்த கிலோயா திட்டம் சம்பந்தமான தெளிவுபடுத்தல் கூட்டத்தில் தென்பகுதியிலிருந்து வந்த மிகப்பெரிய பரிவாரங்களுக்கு மத்தியில் தமிழர் தரப்பால் இடித்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாகுமாறு கோட்டபாயாவுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தற்பொழுது முன்னாள் அமைச்சர்கள் செய்த பல்வேறு லஞ்சங்கள், ஊழல்கள், மோசடிகள் சம்பந்தமாக இந்த சிஐடி பகுதியினர் ஆதாரங்களோடு தகவல்களை திரட்டி இப்பொழுது ஒருவர் ஒருவராக கூப்பிட்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே அழைக்கப்பட்டிருக்கின்றார், மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிராணி அழைக்கப்பட்டிருக்கின்றார், மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டிருக்கின்றார், மஹிந்த கூட அழைக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இதே போல அண்மையில் அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாகுமாறு கோட்டபாயாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராசபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 13ஆம் தேதி இந்த கோத்தபாய ராசபக்ச விசாரணைக்கு வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார். கொழும்புக்கு அருகில் அமைந்திருக்கின்ற ஒரு பெரிய குடியேற்றங்களில் பலருக்கு பல வீடுகளை மோசடியான முறையில் வழங்கினார் என்று சொல்லியும், இவர் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தபோது வழங்கினார் என்று சொல்லியும், எனவே ஆட்சியில் இருக்கின்ற போது இவர்கள் யாரும் தங்களை எதுவும் கேட்க மாட்டார்கள், எதையுமே தாங்கள் செய்யலாம் என்று சொல்லி இவர்களுக்கு தலைவிரித்து ஆடுகின்ற அந்த கோர தாண்டவம் என்று சொல்வார்கள், அந்த அதிகாரங்களை வச்சுக்கொண்டு இவர்கள் ஆட்சி செய்வார்கள். அந்த அதிகாரங்கள் தங்களுக்கு எப்போ நிலைக்கும் என்று சொல்லி இவர்கள் நினைத்திருப்பார்கள். இப்படி ஒன்று இவருக்கு வரும் என்று சொல்லி கோத்தபாய இணைச்சே இருக்க மாட்டார். எனவே இவரும் அழைக்கப்பட போகின்றார். அநேகமாக கோத்தபாய மாட்டுப்பட போகிறார் என்பதுதான் பலருடைய அபிப்பிராயங்களாக காணப்படுகிறது. இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். பொன்னாலையில் வீதி விபத்து. மிக வேகமாக பொன்னாலையில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற இரண்டு இளைஞர்கள் வேக கட்டுப்பாட்டை இழந்து பனையுடன் மோதி இருக்கின்றார்கள். அநேகமாக போஸ்ட், அதாவது மின்சார கம்பத்துடன் தான் மோதுகின்றவர்கள். இந்த இளைஞன் பனையுடன் மோதி இருக்கின்றான். அவ்வளவு வேகமாக சென்றிருக்கின்றார். எனவே மோதிய வேகத்திலேயே ஓட்டிச் சென்ற இளைஞன் பலியாகி இருக்கின்றார், மற்றவர் காயமடைந்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், யாழில் ஈப்போசா நடத்துனரை தாக்கிய மது போதையில் நின்ற ஒரு இளைஞன் மது போதையில் அந்த ஈப்போசா போக்குவரத்து பஸ்ஸில் மிதிப்பலகையில் மிக ஆபத்தான நிலையில் பயணித்த ஒரு இளைஞனை அந்த ஈப்போசா நடத்துனர் என்ன செய்திருக்கின்றார், உள்ளுக்குவா அல்லது இறங்கி போன்னு சொல்லியிருக்கின்றார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞன் அந்த நடத்துனரை தாக்கியிருக்கின்றார். மக்கள் விடுவார்கள் தான், மக்கள் எல்லாம் சேர்ந்து திரண்டு அவரை பிடித்து போலீஸில் ஒப்படைத்திருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான விளக்கத்தையும் பார்க்க போகிறீர்கள்.
தினசரி 100 புற்று நோயாளிகள் அடையாளம் காணப்படுகின்றார்கள் என்று சொல்லி பிரதி அமைச்சர் வைத்திய கம்சக முனி என்று சொல்லி வைத்தியர் கம்சக்க, அதாவது கம்சக்க விஜயமுனி என்ற இந்த பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த புற்றுநோய் சம்பந்தமான பல்வேறு விடயங்களை இந்த காணொலியில் பார்க்க போறீர்கள். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற மார்பக புற்றுநோய் சம்பந்தமாக இந்த காணொலியில் சரியான சில விளக்கங்களை கூறவிருக்கின்றோம். எனவே காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் சுவிஸ் தூதரகத்தின் முயற்சி உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போறீர்கள். எனவே காணொலியில் விரிவான விளக்கங்களுக்கு செல்வதற்கு முன்னர் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலிக்குள் போருங்கள். இனி விரிவான விளக்கத்துக்கு செல்வோம். மக்களுக்கு பெருமளவு நிவாரணங்கள் வழங்குவதற்கு உலக வங்கி நிதியுதவி வழங்கியிருக்கின்றது. விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக உலக வங்கியின் கீழ் 2.5 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கால்நடை வளர்ப்பின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கின்றார். தேசிய கால்நடை அனர்த்தத்திற்கு பிறகு தேசிய கால்நடை அனர்த்தத்திற்கு பிந்திய அவசர தடுப்பூசி திட்டத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கின்றார். டிட்வா புயலினால் சேதமடைந்த பண்ணைகளுக்காக 3.2 மில்லியன் ரூபாய்களும் அதற்கு அதிகமான பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மாடுகள், பன்றிகள், ஆடுகள், புரோய்லர் கோழிகள் அழிக்கப்பட்ட பண்ணைகளுக்கு இந்த இழப்பீடு வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த இழப்பீட்டு தொகைகளுக்கு மேலதிகமாக விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அனர்த்தத்துக்கு பிந்திய அவசர தடுப்பூசி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்காக உலக வங்கியின் உதவியின் கீழ் 2.5 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. விலங்குகளை நோயிலிருந்து பாதுகாப்பதே இந்த தடுப்பூசி செயல்முறையின் நோக்கம். இது சுமார் 2 மாதங்களுக்கு நிறைவடையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பண்ணைகளை கட்டி எழுப்புவதற்கு தேவையான ஆதரவு வழங்கப்படும் என்று சொல்லி பிரதி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விலங்குகளை வளர்க்கின்றவர்கள், ஆடுகள், மாடுகள், கோழிகள் வழங்குவதற்கு அந்த டிட்வா புயல் காரணமாக உண்மையில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பெருமளவு உதவிகள் கிடைக்கப் போகிறது என்பது உண்மையிலே ஒரு நல்லொரு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இதே போல 500 மெட்ரிக் டன் அரிசியை மியன்மார் அரசு வழங்கியிருக்கின்றது. இந்த டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக மியன்மார் இலங்கைக்கு 500 மெட்ரிக் டன் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றது. எனவே கடனாக வழங்கவில்லை, நன்கொடையாக வழங்கியிருக்கின்றது. இலங்கைக்கான மியன்மார் தூதுவர் மார்லர் தான் கைடாக் இந்த அரிசியை நேற்று திங்கட்கிழமை வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கமிடம் கையளித்திருக்கின்றார். எனவே மக்களுக்கு கால்நடைகளுக்கான கால்நடை சேதங்களுக்கான பண்ணைகள் மற்றும் கால்நடைகள் சேதங்களுக்கான பெருமளவு உதவிகள் கிடைக்கின்ற பட்சத்தில் இந்த உலருணவுப் பொருட்களும் மிக விரைவில் கிடைக்க உள்ளது. இதன்போது டிட்பா சூறாவளியின் தாக்கத்தால் நாட்டின் விவசாய நிலங்களில் கிட்டத்தட்ட 20% சேதமடைந்ததாக அமைச்சர் சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மியன்மார் அரசினுடைய நிதியுதவியை வழங்கியிருந்த இந்த நிலையில இந்த அரிசி தொகையும் கையளித்துள்ளது. எனவே மக்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் எதிர்வருகின்ற நாட்களில் கிடைப்பதற்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த செய்தி பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் செய்திகளுக்கு செல்வோம். செம்மணி மனித புதைகுழியில் தேங்கி நின்ற மழைநீர் அகற்றம். செம்மணி மனித புதைகுழிக்குள் தேங்கி நின்ற மழை நீரை அகற்றுவதற்கு யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின் குமார் மேற்பார்வையின் கீழ் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. செம்மணி மனித புதைகுழி இதுவரை 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு 239 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில தற்பொழுது மிகுதி எலும்புக்கூடுகளும் மீட்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுக்க இருந்த நிலையில கடந்த நவம்பர் மாதம் முதல் யாழில் பல்வேறு தடவைகள் கடும் மழை பெய்தமையால புதைகுழிகளில் மழை நீர் தேங்கி நிற்கின்றது. இந்த நிலையில புதைகுழிகளுக்குள் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கை நேற்று திங்கட்கிழமை நல்லூர் பிரதேச சபையினர் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை புதைகுழிக்குள் இருந்த நீரை வெளியேற்றும் நடவடிக்கையின் போது யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின் குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞா ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேற்று திங்கட்கிழமை பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். எனவே இத்தகைய பிரசன்ன இவர்கள் மத்தியில் தான் இந்த நீரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் நேற்று மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைகுழியினுடைய மூன்றாம் கட்ட அகழ்வு பணி மார்ச் மாதம் 16ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழிக்குள் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான தீர்மானம் எதிர்வருகின்ற மார்ச் மாதம் 16ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று சொல்லி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகள் குறித்து மறு ஆய்வு செய்யப்படும். மேலும் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட பகுதிகளில் தேங்கிய மழைநீர் அகற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன் பின்னர் குறித்த இடத்தை ஆய்வு செய்த நீதவான் அடுத்த விசாரணைகள் மார்ச் மாதம் 16ஆம் தேதி நடத்தலாம். அதே நாளில் செம்மணி புதைகுழிகளில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான திகதி நிர்ணயிப்பதாகவும் அறிவித்திருக்கிறார். இதேவேளை யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலையின் தலைமை வைத்திய அதிகாரி மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான செலவு மதிப்பீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்.
தமிழர்களுடைய பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகிறது என்று சொல்லி கிவிலோயா திட்டத்தினுடைய தெளிவுபடுத்தல் கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. கிவிலோயா திட்டம் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களில் சிங்கள பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்றது என்று சொல்லி கிவிலோயா திட்டம் தொடர்பான கலந்துரையாடலில் நேற்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேற்று உரிய சிங்கள அதிகாரிகளுக்கு தமிழர் தரப்பிலிருந்து சரியான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து விடயங்களும் தரவு ரீதியாக வைத்துக்கொண்டு தமிழர்கள் தரப்பால் இது கூறப்பட்டிருக்கின்றது. கடந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலிருந்து இதுவரை மேற்கொள்ளப்படுகின்ற இந்த திட்டங்கள் தமிழர்களுக்கு அழிவுகளை ஏற்படுத்துகின்ற திட்டங்கள் தான் என்று சொல்லி தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். பொன்னாலையில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞர் உயிரிழப்பு. பொன்னாலையில் நேற்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதில் காரைநகர் சிவகாமி அம்மன் கோயிலடியைச் சேர்ந்த கிருஷ்ணராஜா சாரங்கன் வயது 26 என்ற இளைஞனே உயிரிழந்தவராவார். உயிரிழந்த இளைஞனும் மேலும் ஒரு இளைஞனும் ஒரே மோட்டார் சைக்கிளில் சென்ற போது அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியோரமாக நின்ற பனை மரத்துடன் தூக்கி வீசப்பட்டு மோதுண்டு அதன்போது மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளைஞன் அந்த இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். இன்னொருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார், காயமடைந்திருக்கின்றார். எனவே தற்பொழுது இந்த காயப்பட்டவர் யாழ்ப்பாணம் போதானா மருத்துவ சாலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். யாழில் ஈப்போசா நடத்துனரை தாக்கிய இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் மிதிபலகையில் ஆபத்தான நிலையில் பயணித்திருக்கின்றார் ஒரு இளைஞன். அந்த இளைஞனை பார்த்து நடத்துனர், தம்பி நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பயணிக்கிறதால உங்களுக்கு ஆபத்து வரும், எனவே உள்ளே வாருங்கள் அல்லது இறங்கி நில்லுங்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனாலே ஆத்திரமடைந்த அந்த இளைஞன் அந்த சாரதிக்கும் இடையில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கிறது. கருத்து முரண்பாடுகள் முற்றி அந்த மதுபோதையில் நின்ற இளைஞன் இந்த நடத்துனருக்கும் மதுபோதையில் நின்ற இளைஞருக்கும் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு அது தாக்குதலாக மாறியிருக்கின்றது. இளைஞன் அந்த நடத்துனர் மீது மோசமாக தாக்குதலை மேற்கொண்ட போது அந்த பஸ்ஸில் பயணித்த மக்கள் அந்த இளைஞனை மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். பிடித்தது மட்டுமில்லாமல் போலீசாரை அழைத்து போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த இளைஞன் மீது போலீசார் நடவடிக்கை விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த காலத்தில் நன்மை சொல்ல போனால் தீமை தான் நிகழ்கின்றது. நடத்துனர் அந்த இளைஞனை உள்ளே வந்து பாதுகாப்பாக இருங்கள் அல்லது இறங்கி பாதுகாப்பாக நில்லுங்கள் என்று சொல்லித்தான் கூறியிருக்கின்றார். நடத்துனர் தன் கடமையை செய்ய போக வந்த வினையை பாருங்கள். அப்போ இந்த காலத்தில் நன்மைக்கு காலம் இல்லை என்று சொல்லி சொல்வார்கள். நடத்துனர் அந்த இளைஞனை அந்த மிதிபலகையில் நின்றபடியே கூட்டிச் சென்று அந்த இளைஞனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் நடத்துனர் தான் பதில் சொல்ல வேண்டி வரும்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு கோத்தபாய ராசபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 13ஆம் தேதி கோத்தபாய ராசபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமூகம் அளிக்குமாறு இந்த கோத்தபாய ராஜபக்சவுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றது சிஐடி பிரிவினர். எனவே சிஐடி பிரிவினர் ஏன் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இவர் கொழும்பில் அமைந்திருக்கின்ற, அதாவது கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கியதை அங்கீகரிக்கும் கடிதங்கள் வெளியிட்டது குறித்து வாக்குமூலம் பெறவே இந்த பலருக்கு சட்டமூல விரோதமான முறையில் பல வீடுகளை வழங்கியதற்கான கடிதத்தை இவர் எழுத்து மூலம் வழங்கியிருக்கின்றார் என்று சொல்லி, இது சம்பந்தமாக நீங்கள் வாருங்கள், ஏன் இந்த கடிதத்தை வழங்கியிருக்கின்றீர்கள், இந்த வீடுகள் சட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருக்கின்றதா, எதன் அடிப்படையில் வழங்கினீர்கள் ஐயா என்று சொல்லி அவர்களை கேட்பதற்காக அவரை அழைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கோத்தபாய ராசபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இது தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி கடந்த வெள்ளிக்கிழமை இது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதிக்கு எழுத்து மூலமான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சிஐடியினர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது தினசரி 100 புற்று நோயாளிகள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்களாம். அதாவது ஒவ்வொரு நாளும் 100 புற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை பிரதி அமைச்சர் கம்சக விஜயமுனி தெரிவித்திருக்கின்றார். தினசரி சுமார் 100 புற்று நோயாளிகள் பதிவாவதாக சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் கம்சக விஜயமுனி தெரிவித்திருக்கின்றார். புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் ஒரு இயந்திரத்துடன் கூடிய ஒரு வைத்தியசாலையை திறந்து வைத்து உரையாற்றுகின்ற போதே இந்த பிரதி சுகாதார அமைச்சர் கம்சக்க விஜயமுனி தெரிவித்திருக்கின்றார். எனவே தினசரி தினந்தோறும் பதிவாகின்ற புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஒரு அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். தினந்தோறும் பதிவாகும் புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக தெரிவித்திருக்கின்றார். பெரும்பாலான புற்றுநோயாளர்கள் நோயின் முற்றிய நிலையிலே அடையாளம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்துடன் இந்த நோயினால் ஒரு நாளைக்கு சுமார் 40 பேர் வரை உயிரிழக்கின்றார்கள் இலங்கையில் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இலங்கையில் நாள்தோறும் 15 பெண்கள் மார்பக புற்றுநோய் காரணமாக அவதிப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த தகவலை தேசிய புற்றுநோய் தடுப்பு திட்டம் தெரிவிக்கின்றது என்று சொல்லி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் 20 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு மாதமும் சுய மார்பக பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும், இதேவேளையில் 20 தொடக்கம் 40 வயது கிடைப்பட்ட பெண்களை 3 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த பரிசோதனையை மேற்கொள்ளுமாறும், இதேவேளை 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை வருடத்துக்கு ஒரு முறை வைத்தியசாலைக்கு சென்று மார்பக பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு கணேசின் குரலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.